எட்டாம் வகுப்பிற்கான மாதிரி வினாத்தாள், அதாவது முழு ஆண்டு பொதுத் தேர்வுக்கான மாதிரி வினாத்தாள். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ மணித்துளிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 2:30, அதாவது 2.5 மணி நேரம் நம்ம தேர்வு எழுதக்கூடிய நேரம். மதிப்பெண்கள் 100 மதிப்பெண்களுக்கு நம்ம இந்த தேர்வு எழுதுகிறோம். பகுதி ஆ, அதில் பார்த்தோம்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க, அதாவது ஒரு மதிப்பெண் வினாக்கள்ப்பா. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு சரியான விடை கொடுத்துருக்காங்க. அடுத்தது பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, பொருத்துக. ஆனால் எல்லா பரீட்சையிலையும் இப்படியே கொடுப்பாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது, இது மாறலாம். ஆனால் சரியான விடை கட்டாயம் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோடிட்டிடங்கள் கேட்கலாம், இல்லை வேற மாதிரி கூட கேட்கலாம், சரிங்களா? ஆனாலும் நம்மளுக்கு எத்தனை மதிப்பெண்கள் அப்படின்னா 14 மதிப்பெண்கள் அது கட்டாயமாக வந்துடும், சரிங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஸ் கொள்ளக்கூடாது. என்ன சொல்லுவாங்க? அடுத்தவங்க வாழ்க்கையை கண்டு பொறாமை கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இங்க பொறாமை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா அழுக்காறு, சரிங்களா? அப்ப இதுக்கான பதில் அழுக்காறு. அடுத்தது கவலைகள் டேஸ் அல்ல. கவலைகள் என்னது? கை குழந்தைகள் போல நம்ம தூக்கிக்கிட்டே திரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் என்ன அப்படின்னா வைப்பு. வைப்பு அப்படின்னா தான் என்னது? நிலம் அப்படிங்கிற பொருள். மற்ற மூணுமே கடல், அதாவது நீருக்கான அர்த்தம். அடுத்து பள்ளிக்கு சென்று கல்வி டேஸ் சிறப்பு. என்ன பண்ணணும்? பள்ளிக்கு சென்று தான் நம்ம பயிலணும். பயிலும்னா கற்கணும்னு அர்த்தம், சரிங்களா? அடுத்து பிரித்து எழுதுக. இது எப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பிரிச்சு பார்க்கணும். இன்னோசை அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? இனிமை கூட்டல் ஓசை. அடுத்து மட்டுமல்ல. மட்டுமல்ல அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? மட்டும் கூட்டல் அல்ல. அடுத்தது நமன் இல்லை, நமன் கூட்டல் இல்லை. அடுத்து பார்த்தோம்னா விழித்தெழும், விழித்து கூட்டல் எழும். ஆனா இதுக்கு மதிப்பெண் எத்தனை? 3 மதிப்பெண். ஆனா 4 கேள்விகள் இருக்கு, நம்ம 4 தான் எழுதணும், சரிங்களா? அடுத்து சேர்த்து எழுதுக. இது எப்படின்னா 2 வார்த்தைகள் பிரிச்சு இருக்கிறத நம்ம ஒன்று சேர்த்தணும், சரிங்களா? இதுலயும் எத்தனை வினாக்கள் இருக்கு? 4 வினாக்கள், மதிப்பெண் 3 தான். ஆனா 4மே எழுதணும், சரிங்களா? முழவு கூட்டல் அதிர எப்படி சேர்த்தலாம்? முழவதிர. அதாவது ஊவும் ஆவும் சேர்ந்து வா. இதெல்லாம் புணர்ச்சி விதிகளின் அடிப்படையில மாறும். அடுத்தது தாம் கூட்டல் இனி தாமினி. தாமினி இம்மும் ஈயும் சேர்ந்து மீ அப்படின்னு மாறும், சரிங்களா? வானம் கூட்டல் அறிந்த வானம் அறிந்த, இம்மும் ஆவும் சேர்ந்து மா அப்படின்னு மாறும். ஓடை கூட்டல் ஆட ஓடையாட, சரிங்களா? இதுக்கு எத்தனை மதிப்பெண் தான்? 3. அடுத்த பகுதி பொருத்துக. இயற்கை ஓவியம். ஓவியம் அப்படிங்கிறது இதுல என்ன அப்படின்னா 10 பாட்டு, சரிங்களா? அந்த சங்க இலக்கியங்கள்ல ஒன்னான 10 பாட்டு தான் இயற்கை ஓவியமா சொல்றாங்க. இயற்கை அன்பு அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய புராணம், அதாவது இயற்கை அன்பு பெரிய புராணம். அடுத்து எழுவாய் தொடர் அப்படிங்கிறது பார்த்தோம்னா கார்குழலி படித்தாள். என்ன வரும்? கார்குழலி படித்தாள். எழுவாய் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் சப்ஜெக்ட் சொல்வோம் இல்லைங்களா, அதுதான். அடுத்தது விழி தொடர். விழி அப்படின்னா என்ன அர்த்தம்னா அழைத்தல்னு அர்த்தம். அதாவது ஒருத்தர் கூப்பிடுற மாதிரி அமையணும். புலவரே வருக. சரிங்களா? இதுக்கு எத்தனை மதிப்பெண்? 4 மதிப்பெண். இப்போ ஒரு மதிப்பெண் எல்லாமே பார்த்துட்டோம். 14 மதிப்பெண்களுக்கு பார்த்தாச்சு. அடுத்த பகுதி அடி மாறாமல் எழுதுக. இதில் 2 பாட்டு, மனப்பாட பாட்டு 2 எழுதணும். முதல் பாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாழ்த்து பகுதியிலிருந்தே கொடுத்துருக்காங்க. அதாவது வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே அந்த பாட்டும். அடுத்தது கற்றோர்க்கு கல்வி நலனே கலநல்லால் அந்த பாட்டு கொடுத்துருக்காங்க. இதில் எந்த ஒரு சாய்ஸும் கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9வது 10வதுல வேணால் மனப்பாட பாட்டுக்கு உங்களுக்கு சாய்ஸ் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அடுத்து திருக்குறள். திருக்குறளை பார்த்தீங்கன்னா 2 விதமாக கேட்பான். ஒன்றே முதல் வார்த்தை கொடுத்து அந்த திருக்குறளை கண்டுபிடிச்சி எழுதணும். அப்படி இல்லைன்னா திருக்குறளுடைய கடைசி சீரை கொடுத்து அதை கண்டுபிடிச்சி எழுதணும். இந்த அடிப்படையில் தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போது அடிமாறாமல் எழுதுக பகுதிக்கு எத்தனை மதிப்பெண்? 10. இதுக்கு முன்னாடி ஒரு மதிப்பெண்ணுக்கு 14. அடுத்து எவையேனும் 9 வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இது என்னன்னா குருவினா. சரிங்களா? செய்யுள் பகுதிக்கும் உரைநடை பகுதிக்கும் நம்ம இந்த குருவினா எழுதணும். இதில் மொத்தம் எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 7 கொடுத்துருக்காங்க, பின்னாடி பக்கம் 4 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ 11 கேள்வி கொடுத்து 9 கேள்வி எழுத சொல்கிறாங்க. உங்களுக்கு 2 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் இருக்குது. சரிங்களா? இதில் நம்ம எத்தனை மட்டும்தான் எழுதணும்? 9 எழுதணும். பின்னாடி பகுதியில் மீதி 4 இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்த பகுதி பார்த்தோம்னா சிறுவினா. சரிங்களா? எத்தனை வரிக்கு குறையாம எழுதியிருக்கணும்? 6 வரிக்கு குறையாம எழுதியிருக்கணும். இதில் ஒவ்வொரு கேள்விக்கு எத்தனை மதிப்பெண்? 4 மதிப்பெண். எத்தனை கேள்வி எழுதணும்? 4 எழுதணும். 6 கேள்வி கொடுத்து 4 எழுத சொல்கிறாங்க. அதை பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தோம்னா நம்மளுக்கு இலக்கண வினாக்களும் இருக்குது. சரிங்களா? அடுத்த பகுதி விரிவான விடையளி. இதில் எத்தனை மட்டும்தான் நம்ம எழுதணும்? 4 எழுதணும். அதாவது இதில் நம்மளுக்கு செய்யுளும் வருது, உரைநடையும் வருது, அணியும் வருது. சரிங்களா? மொத்தம் 4 கேள்வி, மதிப்பெண் 6 மதிப்பெண். அதாவது நெடுவினாக்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நெடுவினாக்கள் தான் நம்ம அங்கே எழுதுறோம். இதில் அணி சார்ந்த கேள்விகளும் இதில் வருது. சரிங்களா? இன்னொன்று நம்மளுடைய விரிவானம் படிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த குழந்தை கிருஷ்ணாவுடைய பண்பு நலன்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விரிவானத்துலேருந்து கேட்டிருக்கான். சரிங்களா? அடுத்த பகுதி கட்டுரை எழுதுக. கட்டுரையில் முதல்ல பார்த்தீங்கன்னா கடிதம். சரிங்களா? கடிதம் அல்லது கட்டுரை, உங்களுக்கு அந்த மாதிரி தான் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. கடிதத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 விதமாக கடிதம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று உறவு முறை கடிதம், இன்னொன்று புகார் கடிதம். உறவு முறை கடிதம்னா என்ன அப்படின்னா அத்தைக்கு, மாமாவுக்கு, இல்லை தோழனுக்கு இந்த மாதிரி நம்ம எழுதணும்னா அதெல்லாம் உறவு முறை கடிதம். புகார் கடிதம்னா இப்போ ஒரு அலுவலகர்களுக்கு நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அனுப்புனர், பெறுநர், இல்லை நம்மளுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ், அதாவது மேலதிகாரிகளுக்கு அவங்களுக்கு எழுதுகிற மாதிரிலாம் அமைஞ்சிருந்ததுன்னா அது என்னவா இருக்கும்னா புகார் கடிதமாக இருக்கும். இப்போ சாலை வசதி செய்து தருமாறு, அடுத்தது பார்த்திங்கன்னா போக்குவரத்து வசதி செய்து தருமாறு, இந்த மாதிரிலாம் கேட்டோம்னாவே அது என்னது? புகார் கடிதத்தில் தான் வரும். இதுக்கு எத்தனை மதிப்பெண்? 8 மதிப்பெண். அப்படி இல்லைன்னா நம்ம கட்டுரை எழுதலாம். அடுத்தது கலைச்சொல். இந்த கலைச்சொற்கெல்லாம் நம்மளுக்கு சாய்ஸ் இல்லைப்பா, எல்லாம் தான் எழுதணும். சரிங்களா? இதில் முதல் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ். அப்ஜெக்டிவ்னா என்ன அப்படின்னா குறிக்கோள். அப்ஜெக்டிவ்னா என்னது? குறிக்கோள். அடுத்து அக்ரிமெண்ட். அக்ரிமெண்ட் என்ன? ஒப்பந்தம். ஒப்பந்தம் செய்துக்கிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அடுத்தது எபிகிராஃப் அப்படின்னா என்னன்னா உடன்படிக்கை. எபிகிராஃப் அப்படின்னா என்னது? உடன்படிக்கை. அடுத்து வேலி அப்படின்னா என்னன்னா பள்ளத்தாக்கு. வேலி அப்படின்னா என்னது? பள்ளத்தாக்கு. இப்போ கலைச்சொல்ல சாய்ஸ் கிடையாது, 4 தான் எழுதணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மதிப்பெண். அப்போ 4 மதிப்பெண். அடுத்து பொருத்தமான விடை எழுதுக. இது என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஒவ்வொரு பயிற்சிக்கு பின்னாடி ஒரு மதிப்பெண் வினாக்கள் இருக்கும் இல்லையா? நம்ம அந்த மொழி பயிற்சி வினாக்கள் பார்ப்போம் இல்லையா? அதில் இருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் தான். இதில் எத்தனை எழுதணும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா 6 எழுதணும். எத்தனை எழுதணும்? 6 எழுதணும். முதல்ல பாருங்க, சிறுமி டேஸ் கையில் மலர்களை வைத்திருந்தால். இப்ப தனது வருமா தமது வருமா? இதை நல்லா கவனிக்கணும். சிறுமி அப்படிங்கிறது ஒருத்தரா நிறைய பேரா அப்படின்னு பார்க்கணும். சிறுமினா ஒருத்தர் தானே, அப்போ ஒருமை. அப்போ ஒருமை வந்துச்சுன்னா என்னதான் பதில் வரும்? தனது, தனக்கு. அதுவே நிறைய பேர் இருந்தால் தமக்குன்னு சொல்வோம் இல்லையா? அதனால இங்க சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அடுத்து பாருங்க, முத்து நன்கு படித்தான், முத்து வாழ்வில் உயர்ந்தான். இப்ப 2 தொடரா இருக்கு. 2 தொடரையும் நம்ம ஒரே தொடரா மாத்தணும். சரிங்களா? அப்போ ஒன்றும் பண்ண வேண்டாம். இப்போ படித்தான் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ 2 முத்து இருக்கு, அதை ஒரு முத்தை எடுத்துருங்க. சரிங்களா? இப்போ முத்து நன்கு படித்ததனால் வாழ்வில் உயர்ந்தான். அப்போ என்னதான் பண்றோம்? படித்தான் கூட்டல் அதனால் சேர்த்துங்களேன், படித்ததனால். சரிங்களா? அப்போ முத்து நன்கு படித்ததனால் வாழ்வில் உயர்ந்தான். இப்போ படித்ததனால் போடலாம், இல்லைன்னா படித்ததால் அப்படின்னு கூட போடலாம். முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான். சரிங்களா? அடுத்து முதலை கண்ணீர். முதலை கண்ணீர்னா முதல்ல என்ன அர்த்தம்னு பார்த்துக்கணும். சரிங்களா? முதலை கண்ணீர்னா பொய் அழுகை. முதலை கண்ணீர்னா என்ன அர்த்தம்? பொய் அழுகை. அப்படின்னா என்னன்னா நடிக்கிறது. அவன் நடிக்கிறான், சும்மா நடிக்கிறான் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான். இது எப்படி தொடர்ல அமைக்கலாம் அப்படின்னா, ஆசிரியர் அடிக்க வரும்போது குமரன் முதலை கண்ணீர் வடித்தான். அதாவது உண்மையாலும் பயம் இல்லாம சும்மா நடிக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம எழுதலாம்.
இதுக்கு நீங்களும் கூட ஒரு தொடர் அமைச்சு எழுதலாம். சரிங்களா? இப்போ தேர்வில் பிடிப்பட்ட மாணவன் ஆசிரியரை பார்த்ததும் முதலை கண்ணீர் வடித்தான். அவனுக்கு தெரியும் தப்பு பண்ணனா தண்டனை கிடைக்குங்கிறது தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு நடிக்கிற மாதிரி அழுகிறது. அடுத்து திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. இது என்ன பண்ணணும் அப்படின்னா நிறுத்தற் குறியீட்டு அமைப்புல எழுதணும். உங்களுக்கு அந்த இதை கொடுக்காம விட்டுட்டாங்க, அது வந்து நிறுத்தற் குறியீடு. சரிங்களா? எப்பவுமே ஒன்றிற்கு மேற்பட்ட எழுவாய்கள் வந்ததுன்னா அந்த இடத்துல காற்புள்ளி வரும். இப்ப பார்த்தோம்னா மா பலா வாழை என்பன முக்கணிகள் அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்க. அப்ப மாவுக்கு பக்கத்துல ஒரு காற்புள்ளி, பலாவுக்கு பக்கத்துல ஒரு காற்புள்ளி. அப்ப ஒன்றிற்கு மேற்பட்ட எழுவாய்கள் வந்துச்சுனாவே அந்த இடத்துல என்ன வரும்? காற்புள்ளி வரும். அப்ப இங்கேயும் பாருங்க, அறம் பொருள் இன்பம் இருக்கா? அப்ப அந்த இடத்துல காற்புள்ளி போடணும். கடைசியா முற்றுப்புள்ளி வைக்கணும். சரிங்களா? அடுத்து அடி மோனையை எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. மோனைனா ஃபர்ஸ்ட் என்ன? முதல் எழுத்துக்கள் ஒன்று வருவது மோனை. இந்த மோனையில ரெண்டு இருக்குப்பா. ஒன்னு அடிமோனை, ஒன்னு சீர்மோனை. அடிமோனை அப்படின்னா மேல கீழே பார்க்கணும். சீர்மோனைனா ஒரே வரிசைக்குள்ள ஒவ்வொரு சீர்கள்ல பார்க்கணும். சரிங்களா? இப்ப அடிமோனை என்ன வரும்? உடலில் உலகில், அதுல உ உ அப்படிங்கிறத அடிக்கோடிட்டு காட்டுங்க. அடுத்தது தமிழ் எண்கள். தமிழ் எண்கள் இது பார்த்தீங்கன்னா தமிழ் எண்கள் இந்த அரபு எண்கள்ல இருந்து தமிழ் எண்களாக மாத்துகங்கிற ஒரு இதை படிச்சிருப்பீங்க. அந்த கடலை உருண்டை கணிச்சு சமைச்சு ருசிச்சு சாப்பிட்டேன் என அவள் கூறினாள். இந்த மாதிரி நீங்கள் மனப்பாடமும் பண்ணியிருப்பீங்க. உலக ஓசோன் நாள் செப்டம்பர் 16. அப்போ 1க்கு என்ன வரும்? கா. 6க்கு சா மாதிரி வரும். சரிங்களா? இப்போ எல்லாமே பார்த்தாச்சு. மொத்த கேள்விகள் 50 இருக்கு. மதிப்பெண் 100 மதிப்பெண். சரிங்களா? தேர்வு எழுதும்போது மிக முக்கியமான ஒன்று, தேர்வு வினா எண் சரியாக போட்டிருக்கிறீங்களான்னு பாருங்க. கேள்வி நீங்கள் எந்த கேள்வியை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை சரியாக கவனிச்சுக்கணும். உங்களுக்கு நல்ல எளிமையாக தெரிஞ்ச கேள்வியாக தேர்ந்தெடுங்க. சரிங்களா? முதல்ல நல்லா தெரிஞ்சதை எழுதிட்டு கொஞ்சம் யோசித்து எழுதக்கூடியதெல்லாம் பின்னாடி எழுதுங்க.